வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து மூவேந்தர் வரலாறுல பாண்டியர் வரலாறை பார்க்க போகிறோம். ஏற்கனவே சேரர் வரலாறு, சோழர் வரலாறு இதையெல்லாம் நாம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பாண்டியர் வரலாற்றை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்தில் பழமையாக ஆண்ட பரம்பரைகளில் சேரர், சோழர், பாண்டியர் இவங்கெல்லாம் குறிப்பிடத்தகுந்தவங்க. இதில் நாம் இன்றைக்கி பாண்டியர் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பாண்டியர்கள் ரொம்பவுமே சிறப்பான முறையில் அரசாட்சி பண்ணவங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழுக்காக வளம் சேர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 சங்கங்கள் வைத்து 3 தமிழையும் வளர்த்த சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னு பாண்டியர்களை சொல்லுவாங்க. இந்த பாண்டியர்களுடைய தூதுவர்கள் 2 பேர் ரோம பேரரசர் அகஸ்டின் அரசவைக்கு போனதாக வரலாற்றில் செய்தி இருக்குது. மெகஸ்தனிஸ், கௌடில்யர் உள்ளிட்டவர்கள் அவங்க நூலில் பாண்டிய நாட்டுடைய சிறப்புகளை பற்றி எழுதியிருக்கிறாங்க. யூத மொழியில் வெளியிடப்பட்ட பழங்கால நூல்களில் பாண்டிய நாடு பற்றிய செய்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மறைந்த லெமூரியா கண்டத்தில் பாண்டிய நாடு இருந்ததா ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி சங்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 3 சங்கங்கள் தென்மதுரை, கபாடபுரம், மதுரை ஆகிய இடங்களில் இருந்ததா சொல்கிறாங்க. வடிவளம்பன் என்ற பாண்டியன் காலத்தில் தான் கடல்கோள் ஏற்பட்டது. கடல்கோள் அப்படிங்கிறது சுனாமின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அந்த கடல்கோளால் தென்மதுரை அழிந்ததா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கபாடபுரம் அப்படிங்கிறது தலைநகரானது. கடல் நீரில் மூழ்கி போன நிலப்பரப்புக்கு ஈடாக வடக்க தன்னுடைய பேரரசுடைய எல்லையை விரிவுபடுத்துமையால் இந்த அரசனை நிலம் தரு திருவன் பாண்டியன் எனவும், பாண்டிய நாட்டை நெடுங்காலம் அரசாட்சி பண்ணதுனால நெடியோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் தரு திருவின் பாண்டியன் அரசவையில் தான் தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு இலக்கண உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் அப்படிங்கிறவர் தெரிவிக்கிறாரு. முடத்திருமாறன் அப்படிங்கிற பாண்டியனுடைய காலத்தில் கபாடபுரம் கடல்கோளுக்கு பலியானது. இன்றைய மதுரை பாண்டியன் தலைநகரானது. அங்கேயே தான் கலைச்சங்கம் முடத்திருமாறனால் நிறுவப்பட்டது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படிங்கிற ஒரு பாண்டிய அரசன் பெரிய போர் வீரன் எனவும் பல யாகசாலைகளை அமைத்து கொடுத்தவன் என்றும் கூறப்படுகிறது. இவனை பற்றிய செய்திகளை வேள்விக்குழு செப்பேடுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா வரகுணன். இந்த வரகுணன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் சைவ பற்று உள்ளவன், அதாவது சிவபெருமான் மேலே அதிகமான அளவு பக்தி கொண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணிக்க வாசகருடைய வாழ்க்கையோட தொடர்பு கொண்டிருந்த பெருமை வாய்ந்தவன்னு சொல்கிறாங்க. அவருடைய பாடல்களில் தன் பெயரும் இடம் பெயரும் பேற்றை பெற்றவன் மாணிக்க வாசகர். சிவனை பற்றி பாடும்போது இந்த வரகுண பாண்டியனை பற்றியும் சில இடங்களில் பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வரகுண பாண்டியன் 43 ஆண்டுகள் கிபி 792 835 வரைக்கும் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்கிறாங்க. அவனை வரலாற்றில் முதல் வரகுணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல் வரகுணனுக்கு பிறகு அவனுடைய மகன் சீமார சீவல்லவன் அரசாட்சியை ஏற்கிறான். அவன் வந்து பல்லவர், சோழர், சேரர், கங்கர் உள்ளிட்ட பல மன்னர்களையும் ஜெயிச்சு போர்க்களத்தில் ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லி சின்னமனூர் செப்பேடுகள் வந்து பாராட்டுது. இப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய சீமார வல்லவன் மூன்றாம் நந்திவர்மன் பல்லவனோட கிபி 854 தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல போர் செய்து தோற்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்திவர்மன் கண்ட வெற்றி தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படின்னு அந்த நந்திவர்மனுக்கு ஒரு பெருமையை தேடி தந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரகுணவர்மனுக்கு சடையவர்மன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த அரசனை பற்றி இவன் வந்து வேற அரசன், இந்த வரகுணவர்மனுக்கு வேற அரசன். இவன் வந்து அரசியல் சூழ்ச்சி, காலம் கருதி அந்த வினையாற்றக்கூடிய ஆற்றல், காலம் கருதி என்ன வேலையை செய்யணும் என்ன செய்யக்கூடாது அதையெல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிருபதுங்க பல்லவனுடன் நட்புறவு கொண்டு வடபுலங்களிலிருந்து புகைந்து வரக்கூடிய பகைக்கு தடையிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அரசனை பற்றிய செய்தியும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன். குலசேகரனுக்கு பின்னாடி மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சிக்கு வந்தான். இந்த செய்திகளில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா அரசர்களை பற்றி குறிப்பிடலை, அங்கங்கே சில பாண்டிய அரசர்களை பற்றி மட்டும்தான் நான் குறிப்பிட்டு வர்றேன், அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குலசேகரனுக்கு பிறகு முதல் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சிக்கு வர்றான். இவன் வந்து குலசேகரனுடைய தம்பியாக இருக்கலாம் அப்படின்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. சோழ நாட்டில் மூன்றாம் குலோத்துங்கன் காலமான பிறகு அவனுடைய மகன் மூன்றாம் ராஜராஜ சோழன் அரியணை ஏறுறான். அப்போ மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழன் மேல் படையெடுத்து கிபி 1219 மூன்றாம் ராஜராஜனை ஜெயிச்சு அவனுடைய நாட்டை கைப்பற்றி கொண்டான். பிறகு சுந்தரபாண்டியன் பழையாறையில் வீராபிஷேகம் செய்து கொண்டு தில்லை சிற்றம்பலவனை தொழுது தன் நாடு திரும்பினான். திரும்பும் வழியில் பொன்னமராவதியில் தங்கியிருந்தப்போ ராஜராஜ சோழனை கண்டு அவனுக்கு சோழ நாட்டு அரியணையை மீண்டும் வழங்கி அவனிடம் திரை கொண்டான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா சடைவர்மன் சுந்தரபாண்டியன். இவனுடைய காலம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி 1251 1268 வரைக்கும் பாண்டிய மன்னர்களில் பெயரிலும் புகழிலும் முன்னணியில் நின்றவன் சடைவர்மன் சுந்தரபாண்டியன்னு சொல்கிறாங்க. இவன் வந்து ஒரு மாபெரும் வீரன்னு சொல்கிறாங்க. மங்கி கிடந்த பாண்டிய நாட்டு ஒளியை தூண்டிவிட்டு பேரொளியாக வளர்ந்தவன் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அவனுடைய ஆட்சி காலத்தில் பாண்டிய நாட்டு ஆதிக்கம் சோழ நாட்டை கடந்து கேரளம், ஆந்திரம், கொங்கு நாடு இப்படி எல்லா பகுதிகளிலையும் பரவி இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த சடைவர்மன் முதல் சேர மன்னன் உதயமார்த்தாண்டனை வென்று தன் வெற்றி வாழ்க்கையை தொடங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை நாட்டை அழித்தான்னு சொல்கிறாங்க. கண்ணூரில் தங்கி ஆட்சி புரிந்து வந்த போசலர் அப்படிங்கிறவங்க இவனுக்கு அடிபணிஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக சடைவர்மன் பார்த்தீங்கன்னா கோப்பெருஞ்சிங்கன் மேலே தான் கொண்ட வெற்றியை சிதம்பரத்தில் கொண்டாடி நடராஜாவுக்கு தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி கொண்டான்னு சொல்கிறாங்க. அந்த கோப்பெருஞ்சிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அரசன் மேலேயும் இந்த சடைவர்மன் சுந்தரபாண்டியன் போர் தொடுத்தான் அப்படிங்கிற செய்தியும் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா மாறவர்மன் குலசேகர பாண்டியன். இவனுடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தா கிபி 1268லேருந்து 1310 வரைக்கும். பாண்டிய பேரரசனுடைய அரசியலில் இரண்டாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் விக்ரம பாண்டியன், மூன்றாம் சடைவர்மன் சுந்தரபாண்டியன் ஆகிய இளவரசர்கள் மூவர் பங்கு கொண்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மாறவர்மன் விக்ரமனும் சடைவர்மனும் சுந்தரபாண்டியனும் குலசேகரனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா இடைக்கால பாண்டிய பேரரசை பார்க்க போகிறோம். இதில் யாரை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா கடுங்கோன் பற்றி. கிபி 575லேருந்து 600 வரைக்கும் ஆட்சி செய்த அரசன். கடைச்சங்க காலத்தில் கடைசியில் பாண்டிய நாட்டை ஆண்ட உக்கிர பெருவழுதிக்கு பின்னாடி கிபி 6ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி வரையில் பாண்டியர்களை பற்றிய செய்தி எதுவுமே கிடைக்கல. இந்த காலகட்டத்தில் களப்பிரர்களுடைய கை பாண்டிய நாட்டில் ஓங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. களப்பிரர்களுடைய கொடுங்கோன்மையிலிருந்து கடுங்கோன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் தான் இந்த பாண்டிய நாட்டை மீட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் வந்து சங்ககால பாண்டியனான பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி பரம்பரையில் வந்தவன் அப்படின்னு வேள்விக்குடி செப்பேடுகள் வந்து சொல்லுது. இவன் பல சிற்றரசர்களை ஜெயிச்சவன். முதற் சங்க காலத்தில் பாண்டிய நாட்டில் ஆண்டதாக கூறப்படும் கடுங்கோனுக்கும் இவனுக்கும் பெயரளவில் தான் ஒற்றுமையை தவிர இருவரும் வெவ்வேறானவர்கள், வெவ்வேறு காலத்தில் ஆண்டவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மாறவர்மன் அவனி சூளாமணிங்கிற பாண்டியரசன். இவனுடைய காலம் கிபி 600லேருந்து 625 வரைக்கும். கடுங்கோனுக்கு பின்னாடி அவன் மகன் மாறவர்மன் அவனி சூளாமணி பட்டத்துக்கு வந்தான். இவனை பற்றி குறிப்பிடத்தக்க செய்தி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சடையவர்மன் செழியன் வேந்தன். இவன் சேர மன்னனை ஜெயிச்சவன் அப்படிங்கிற காரணத்தினால வானவன் என்ற சேரனுக்குரிய பட்டம் இவனுக்கு இருக்கிறதா சொல்லுவாங்க. இவன் காலத்தில் தான் யுவான் சுவாங் என்ற சீன பயணி காஞ்சிக்கு வந்ததாக சொல்லப்படுது. அப்போது பாண்டியன் ஒருவன் இறந்து விட்டான் என்பதும் பாண்டிய நாட்டில் கொடும் பஞ்சம் நிலவுது என்றும் அந்த சீன பயணி எழுதி வைத்த செய்திகள் ஆராய்ச்சிக்குரியவையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக மாறவர்மன் அரிகேசரி. செழியன் சேந்தன் அப்படிங்கிறவனுக்கு பின்னாடி மாறவர்மன் அரிகேசரி பாண்டிய மன்னனாக முடிசூட்டி கொண்டான். இவனுக்கு நெடுமாறன், புலியன், மீனவன், நெறியன், வானவன், மாறன், பராங்குசன், விகாரி, அதிசயன், ரணோதயன், ரணாந்தகன் இப்படி பல பட்டப்பெயர்கள் இருந்தால் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் பாண்டியர்களுக்குரிய கொடி அப்படின்னு மீன் கொடி சின்னத்தை நம்ம சொல்லுவோம்.
இந்த மாறவர்மன் அரிகேசரி பார்த்தீங்கன்னா சேர மன்னனையும் பல குறுநில மன்னர்களையும் பாலி, நெல்வேலி, செந்நிலம் முதலிய ஊர்களில் போரிட்டு ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னா கோச்சடையன் ரணதீரன். மாறவர்மன் அரிகேசரிக்கு பின்னாடி அவன் மகன் கோச்சடையன் ரணதீரன் பட்டத்துக்கு வந்தான். இவனுக்கு வானவன் செம்பியன், மதுர கருநாடகன், கொங்கர் கோமான் அப்படின்னு பல பட்டப்பெயர்கள் இருந்ததா சொல்கிறாங்க. இவன் மங்களாபுரம் அப்படிங்கிற இடத்துல மராட்டியர்களை தோற்கடித்ததாக சொல்லப்படுது. இந்த மங்களாபுரம் மைசூரில் உள்ள மங்களூர் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. காவிரி கரையில் சாளுக்கிய மன்னன் முதலாம் விக்ரமாதித்தனை இந்த ரணதீரன் தோற்கடித்ததையே இது குறிப்பிடுவதாக சொல்கிறாங்க. ரணதீரன் திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்துக்கு அருகில் உள்ள மருதூர் என்ற இடத்துல ஆய் என்ற குறுநில மன்னரை தோற்கடித்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா மாறவர்மன் அரிகேசரி பராங்குச முதலாம் ராசசிம்மன். கோச்சடையன் ரணதீரனுக்கு பின்னாடி அவன் மகன் முதலாம் ராஜசிம்மன் பாண்டிய மன்னனாக முடிசூட்டி கொண்டான். இவனுக்கு தேர்மாறன் அப்படின்னு ஒரு பட்டப்பெயர் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவனிடம் அடைக்கலம் புகுந்த பல்லவ இளவரசன் சித்திரமாயனை காஞ்சி அரியணையில் அமர்த்த வேண்டி இவன் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனுடன் பல போர்கள் செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா சடாவல்லபவர்ம பராந்தக நெடுஞ்சடையன் அப்படிங்கிறவன். இவனுடைய அரசாட்சி கிபி 765லிருந்து 796 வரைக்கும். முதலாம் ராஜசிம்மனுக்கு பின்னாடி அவன் மகன் பராந்தக நெடுஞ்சடையன் பட்டத்துக்கு வந்தான். இவனுக்கு வரகுண மகாராசன், மாரஞ்சடையன் அப்படிங்கிற பட்டப்பெயரெல்லாம் இருக்குது. இவன் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனை காவிரி ஆற்றுக்கு அருகில பெண்ணாடம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடித்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பராந்தக நெடுஞ்சடையன் தகடூரை ஆண்ட அதியமானை வேலூர், விண்ணம், ஆயிரவேலியூர், புகழையூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற போர்களில் தோற்கடித்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலை கொங்கு நாட்டை ஆண்ட மன்னனையும் இவன் தோற்கடித்து மதுரையில் சிறை வைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறை வைக்கப்பட்டவன் அதியமான் தானா அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடு இப்போவும் வரலாற்று ஆராய்ச்சியாளர் இடத்துல இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா இரண்டாம் ராஜசிம்மன். இவனுடைய காலகட்டம் கிபி 790லேருந்து 792 வரைக்கும். பராந்தக நெடுஞ்சடையனுக்கு பின்னாடி பாண்டியர் அரியணை ஏறிய அவன் மகன் இரண்டாம் ராஜசிம்மன் 2 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்தான். இவனுடைய ஆட்சி சிறப்புகள் பற்றிய செய்தி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வரகுண மகாராசன். இவனுடைய காலகட்டம் கிபி 792லேருந்து 835 வரைக்கும். இரண்டாம் ராஜசிம்மனுக்கு பின்னாடி அவனுடைய மகன் வரகுண மகாராசன் பட்டத்துக்கு வந்தான். இவன் சிறந்த போர் வீரன். கரூர் என்ற இடத்தில் நடைபெற்ற போர்க்களத்தில் இவன் தந்திவர்ம பல்லவனை தோற்கடித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் வேம்பில் அப்படிங்கிற கோட்டையை அழித்ததாக கல்வெட்டு ஒன்று சொல்கிறதா சொல்கிறாங்க.
வரகுண மகாராசன் திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு தூண்டாமணி விளக்கு ஒன்றையும், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு நாள் வழிபாட்டிற்கென 290 பொற்காசுகளையும் வழங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணிக்க வாசகர், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பி போன்றோரெல்லாம் இந்த வரகுண மகாராசனை புகழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியவன் யார் அப்படின்னா சீமாறன் சீவல்லபன். இவனுடைய காலகட்டம் கிபி 835லேருந்து 862 வரைக்கும். சீவல்லவனுக்கு பிறகு சீவல்லவனுக்கு பரசக்கர கோலாக்கலன், சடையன் மாறன், ஏகன் வீரன் அப்படிங்கிற பட்டப்பெயர்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. இலங்கையின் மேலே படையெடுத்து சென்று அந்த நாட்டு மன்னன் சேனாவை தோற்கடித்து தலைநகரை விட்டே துரத்தினான்னு சொல்கிறாங்க. முதலாம் சேனாவின் மகன் மகிந்திரா என்பவன் தற்கொலை செய்து கொண்டான். இரண்டாவது மகன் கசப்பா என்பவன் தற்கொலை செய்து கொண்டான். தலைநகரை விட்டு ஓடிவிட்டான். சீமாறன் சீவல்லவன் படையினர் சிங்கள தலைநகரை கைப்பற்றி ஏராளமான செல்வங்களுடன் பாண்டிய நாட்டுக்கு திரும்பினர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயகம் புறப்படும் முன்னாடி பாண்டிய மன்னன் தோற்றோடிய இலங்கை மன்னன் முதலாம் சேனாவை அழைத்து வந்து ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவனையே மீண்டும் இலங்கையினுடைய மன்னனாக்கினான் அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுது. அதுக்கடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா இரண்டாம் வரகுணவர்மன். சீமார வல்லவனுக்கு பட்டத்துக்கு வந்த பின்னாடி அவன் மகன் இரண்டாம் வரகுணவர்மன் பாண்டியனுடைய மிகப்பெரிய தோல்விக்கு தலைமை தாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இவன் தஞ்சை ஆண்ட சோழர்கள் மீது படையெடுத்து அவர்களை தோற்கடித்ததுனால பல்லவர்களுடைய தெற்கு எல்லை கோட்டையான இடையை தாக்கி கைப்பற்றியதாலையும் சோழர்கள் பல்லவர்களும் கங்கர்களையும் சேர்த்து கொண்டு திருப்புறம்பயம் என்ற இடத்துல பாண்டியர்களை கடுமையாக தாக்கி போரிட்டனு சொல்கிறாங்க. கிபி 895 நடைபெற்ற இந்த போரில் கங்க மன்னன் கொல்லப்பட்டான், பாண்டியன் தோற்கடிக்கப்பட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக பார்க்கக்கூடியது பராந்தக பாண்டியன். இந்த பராந்தக பாண்டியனுடைய காலம் 895லிருந்து 905 வரைக்கும். வீரநாராயணன், சடையன் அப்படிங்கிற வேறு சில பேர்களும் இந்த பராந்தக பாண்டியனுக்கு உண்டு. இவன் வந்து உத்திரன் என்ற குறுநில மன்னனை தோற்கடித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக மூன்றாம் ராஜசிம்மன் பராந்தக பாண்டியனுக்கு பின்னாடி பட்டத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக வீரபாண்டியன் அப்படிங்கிறவன் இவன் வந்து 946 கிபி 946லேருந்து 966 வரைக்கும் அரசாட்சி பண்ணவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம பாண்டியன் நெடுஞ்செழியன் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு வந்து நீதி வழங்காத மன்னவன் பிறகு இறந்தான் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய பாண்டிய மன்னர்களை பற்றிய செய்திகளெல்லாம் இருக்குது. நீங்கள் பாண்டியர்களுடைய வரலாற்றை முழுமையாக பாடப்புத்தகத்தில் படிக்கிறது மூலமாக இன்னும் பல செய்திகளை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன வழிகாட்டுதல் மட்டும்தான். முழுமையாக வேணும் அப்படின்னா பாடப்புத்தகங்கள் தான் வழிகாட்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.